ரைட். மாதிரி எடுப்பு முறைகள் அல்லது சாம்பிளிங் மெத்தட்னு சொல்லி சொல்றது. அப்போ ஒரு இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளும் போது எங்களுக்கு இப்போ ஒரு ஆய்வு ஏதாவது ஒரு ரிசர்ச் ஒன்று மேற்கொள்ளும் போது எல்லா இடங்கள்லையும் போய் எல்லோருக்கிட்டையும் இருந்து நாங்கள் தகவல்கள் எடுக்கிறன்றது மிகவும் கடினமானது ஒன்று. தரவுகளை சேகரிக்கிறது டைம் போகும், செலவா அல்லது பண விரயம் ஏற்படக்கூடிய ஒன்று. இப்ப இலங்கையினுடைய ஒரு மாவட்டத்துக்குள்ள வந்து ஏதோ ஒரு விடயம் தொடர்பாக ஒரு ஆய்வு ஒன்றை மேற்கொள்ளும் போது, அப்ப ஏதோ ஒரு விடயம் என்று சொல்லக்கூட நாங்கள் வந்து இப்படி வச்சுக்கொள்வோமே, அதாவது வீட்டுத் தோட்டம் செய்கையாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்ற மாதிரி ஒரு ஆய்வு. வீட்டு தோட்டம்னா சின்ன அளவிலேயாவது வீட்டில் தோட்டம் செய்யறதையும் நாங்கள் உள்ளடக்க கொண்டு வைப்போம். அப்ப நாங்க அப்படி என்று பார்க்க வழிகிட்டா இலங்கையில ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள போனால் சில இடத்துல எல்லா இடங்களும் வரும். ஒரு மாவட்டத்துக்குள்ள போனோம்னா நிறைய வீட்டு தோட்டம் இருக்கு, அங்கங்கெல்லாம் இருக்கு. அப்ப நாங்க வந்து ஒவ்வொரு இடத்தையும் போறோம்னா டைம் எடுக்கும், காசு செலவாகும். இதால என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த ஆய்வு பிரதேசத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட சில வீட்டு தோட்டங்களை, இப்ப நான் உதாரணம் சொல்றேன், வீட்டு தோட்டங்களை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அதிலிருந்து தரவுகளை சேகரிக்கிறதை தான் நாங்க ஆய்வுன்னு சொல்லுவோம். இப்ப நீங்க நிறைய உதாரணங்கள் நாங்க சொல்லக்குள்ள ஒரு கடை ஒன்றுக்கு போறீங்க, ஏதாவது அரிசி அல்லது ஏதாவது ஒரு சிறிய பழம், இப்படி பழ வகைகள் அப்படிப்பட்ட விடயங்களை நீங்க வாங்குறதுக்குண்டு போறீங்க. அல்லது என்ன நிலக்கடலை, வேர்க்கடலைன்னு சொல்லுவோம், அல்லது சாரி நிலக்கடலை அல்லது கச்சான் என்று சொல்லுவோம். அப்ப இவற்றை வந்து நீங்க ஏதாவது வாங்குறதுக்கு நீங்க போகக்குள்ள அதை பரிசோதித்து பார்த்து வாங்குறேன்னு சொன்னா என்ன செய்யறீங்க? அரிசி வாங்க போறீங்க, அல்லது நாங்க இப்படி நிலக்கடலை என்ன வச்சுக்கிட்டோம், நிலக்கடலை அப்புறம் இந்த ரடக்கச்சி சொல்லுவாங்க, வாங்க போறீங்க. அதாவது பல பொருட்கள் வாங்க போறீங்க ஒரு பெரிய இதுல வந்து இப்ப நீங்க என்ன செய்வீங்க?
அந்த குறிப்பிட்ட பொருட்கள் எல்லாவற்றையும் உங்களால் பரிசோதிக்க இயலாது, நிறைய பொருட்கள் இருக்கக்கூடிய. அப்ப நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னால், அதுல ஒரு சில பொருட்கள் எடுத்து எழுமாறாக எடுத்து அது என்ன எப்படி இருக்குன்ற விஷயத்தை நீங்க பரிசோதிப்பீங்க. என்ன பரிசோதித்து போட்டு என்ன செய்வீங்க? ரைட், அப்போ அவ்வளோதையும் எல்லாவற்றையும் நாங்கள் எடுப்போம் என்ற முடிவுக்கு வருவீங்க. அப்ப அந்த அவ்வளவு பொருட்களையும் இருந்து ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களை மட்டும் நாங்கள் எடுக்கக்கூடாது, தான் நாங்கள் மாதிரின்னு சொல்லுவோம். அப்போ ஒட்டுமொத்த ஒரு விடயத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கிற அந்த கூறுகள்ல இருந்து நாங்கள் குறிப்பிட்ட சில கூறுகளை மட்டும், குறிப்பிட்ட சில பேரை மட்டும் நாங்கள் எடுக்கக்குள்ள அதை நாங்கள் மாதிரி என்று சொல்லி சொல்லுவோம். சரிதானே மாதிரின்றது? இன்னொரு வகையில் இந்த மாதிரியை பற்றி நாங்கள் சொல்லி, ஆய்வுக்குட்படும் முழுமை தொகுதி ஒன்றிலிருந்து ஆய்வாளனால் தெரிந்தெடுக்கப்படுவதற்காக அடையாளப்படுத்தப்படும் அலகுகளை கொண்ட தொகுதி மாதிரி. முழுமை தொகுதி, அடுத்தது மாதிரி. முழுமை தொகுதி என்றால் எல்லாம். அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி என்று சொல்லக்கூடாது, நாங்க என்ன சொல்லுவோம் என்றால் மாதிரி என்று சொல்லி சொல்லுவோம். சரிதானே? நாங்கள் காய்க்கிறது கேக்குதானே எல்லாருக்கும்? காய்க்கிற விளங்குதா உங்களுக்கு? இப்ப இந்த முழுமை தொகுதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியை மட்டும் எடுக்கிறப்ப சில இப்ப இதுல வந்து இந்த நெல் விளைவிக்கப்படுற மாவட்டங்கள் எல்லா மாவட்டத்திலையும் விளைவிக்கப்படுது. பெருமளவில் நெல் வயல் விளைவிக்கப்படுற மாவட்டத்தில் இருக்கிற கை வைத்துங்க. ரைஸ் கேண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரைஸ் கேண்ட் அந்த ஆப்ஷனை நீங்க செய்தா கை வைத்து எல்லாத்துமே கையை உயர்த்துங்க. உலகுக்கு ரெண்டு பேர் தானே அந்த நெல் விளைவிக்கப்படுற மாவட்டங்கள்ல இருக்கிறீங்க? மூன்று பேர். ரைட். அப்ப உங்களோட பகுதிகளில் கூடுதலாக பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இந்த நெல் வர்த்தகர்கள், வர்த்தகத்தில் ஈடுபடுறாக்கள் இருப்பாங்க. கூடுதலாக சிங்களவர்களும் அந்த நெல் வர்த்தகத்தில் ஈடுபடுவாங்க. அதே போல எல்லா எல்லா ஆட்களும் ஈடுபடுவாங்க. கூடுதலாக இப்போ நெல்லாலை வச்சிருக்கிறவர்கள் தான் கூட ஈடுபடுவாங்க. இப்போ முஸ்லீம்கள் அல்லது சிங்களவர்கள் கூடுதலாக அதில் ஈடுபடுறது நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் அந்தந்த இடங்கள்ல இருக்கிற நெல்லை வாங்குறதுக்கு போவாங்க. அப்ப அந்த நெல் மூடையில வந்து உங்களுக்கு தெரியும் நெல் மூடை அப்படி இருக்கும் என்றால் அந்த நெல் மூடையில நிறைய நிறைய அரிசி இருக்கு, சாரி நெல் இருக்கு. அப்ப இது நல்ல நெல்லா கெட்ட நெல்லாண்டு பாக்குறதுக்காக இப்போ உங்கள்கிட்ட 50 மூடை இருக்குமாக இருந்தால் அந்த 50 மூடையில எழுமாறாக ஒரு 4-5 மூடை எடுப்பாங்க. அந்த 4-5 மூடை எடுத்து என்ன செய்வாங்கன்னா அந்த 4-5 மூடையிலையும் இருந்து சில இடங்கள்ல 2-3 குத்து போட்டு அதுக்குள்ள இருக்கிற நெல் எடுத்து பார்ப்பாங்க. இதை நீங்க யாராவது பார்த்துருக்கிறீங்களா? யாராவது பார்த்துருக்கிறீங்களா அந்த விஷயத்தை? நெல்லை செக் பண்ணக்குள்ள ஒரு ஒரு ஈட்டி மாதிரி சின்ன ஒரு தொண்டு இருக்கும். அந்த ஈட்டியால குத்தி நெல் எடுத்து பார்ப்பாங்க. ரைட். அப்ப அந்த நெல் எடுத்து பார்க்கறதுன்றது ஒரு சாம்பிளிங் மாதிரி, சாம்பிள் பார்க்கறேன்னு சொல்லுவாங்க. ஏன் இதை விட நீங்க திருவிழா கடைகளுக்கு போயிருப்பீங்க. இதுல வந்து திருவிழா கடைகள், நான் கோவில்கள் நடைபெற திருவிழாக்கள், சடங்கு உற்சவம் எல்லாம் சொல்லுவோம். அப்ப அந்த திருவிழா கடைகளுக்கு போன உடனே சில கடைகள்ல பூந்தி மிட்டாய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். எத்தனை பேருக்கு தெரியும் பூந்தி மிட்டாய்? கையெழுத்துங்க. எல்லோ கலர்ல இருக்கும், அதே போல கிரீன் கலர்ல இருக்கும். இப்படி நிறைய கலர்ல வந்து அந்த பூந்தி மிட்டாய் இருக்கும். அதுலேயும் என்ன செய்வாங்கன்னா அந்த சீனி போட்டிருக்கிற சீனி பாகு போட்டிருக்கிறத தேன் பூஞ்சின்னு சொல்லுவாங்க. என்ன தேன் பூஞ்சின்னு சொல்லுவாங்க. தேன் குழல்னு சொல்லியும் ஒன்று இருக்குது. அது சிவப்பு கலர்ல இருக்கும், ரவுண்டா இருக்கும், சின்ன சின்ன சுருள் மாதிரி தேன் குழல்னு சொல்லி சொல்லுவாங்க. சீனியை போட்டிருக்கிற தேன் குழல். அப்ப இந்த குறிப்பிட்ட அதே மாதிரி திருவிழா கடைகள் அப்படி நிறைய இருக்கு. அப்ப நீங்க அந்த ஒரு நிறைய கடைகள் இருக்கு. ஒரு திருவிழா கடை போனா நிறைய பூந்தி கடை இருக்கும், வடிவா அடுக்கி வச்சிருப்பாங்க. அடிக்கி அடிக்கடி நல்லா இருக்கும், அந்த சாஃப்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படி உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இருந்து உங்களுக்கு சீனி வரும் பூந்தி கடைகள் என்ன. அப்ப அந்த இதை செய்யறதுக்காக என்ன ஒரு சில கடைகள்ல வந்து எப்படி இருக்குன்னு பாக்குறத சாம்பிள் சாப்பிட்டு பார்ப்பாங்க. கொஞ்சம் தாங்குவா, அப்ப சாப்பிட்டு பார்ப்போம். அவங்களே தருவாங்க, இதை பாருங்க சாப்பிட்டு பாருங்க. கூடுதலாக இந்த கதிர்காமம் போயிருந்தீர்களா? என்ன கதிர்காமம் போயிருப்பீர் தானே? கதிர்காமம் கதிர்காமம் போயிருப்பீங்க. அப்ப கதிர்காமம் அல்லது இப்படி இந்த இடங்களுக்கு நீங்க போகக்குள்ள கதிர்காமம் கதிர்காமம் அப்படியெல்லாம் போயிருந்தது தானே? கதிர்காமத்துக்கு போயிருப்பேன். கதிர்காமத்துக்கு அல்லது இதுகளுக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். ரைட். அந்த அவரால் போட்டிருக்கிறீர் பாலப்பழம் சாப்பிட்டு பார்க்கறது, வாழைப்பழம் சாப்பிட்டு பார்க்கறது. இந்த கதிர்காமத்துக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும், தொதையிலெல்லாம் கொண்டு வருவாங்கண்ணே மஸ்கத் மஸ்கத் அப்படின்னு சொல்றேன் நினைக்கிறேன். அப்ப எனக்கு விருப்பம் வந்து இந்த பூந்தி மிட்டாயை விட இந்த மஸ்கத்துனா சரியா விருப்பம். மஸ்கத்தினுடைய ஒரு தீவிர ரசிகன் தான் என்ன சொல்றது, அதில் ஒரு அது சரியா விருப்பம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இப்போ நாங்கள் 1 கிலோ எடுக்க போறோம் இல்லை அரை கிலோ எடுக்க போறோம் என்றால் சின்ன சின்ன துண்டுகள் பட்டி வைப்பாங்க. நாங்கள் போனோம்னா துண்டை தருவாங்க எங்களுக்கு, சாப்பிட்டு பாருங்க. ஏன் தாராங்க அதென்றால், நாங்கள் ஒரு கிலோ வாங்க போறோம்னா இந்த ஒரு கிலோவும் இப்படித்தான் இருக்கும் என்றதுக்காக தார ஒரு சாம்பிள் தான் அது. இந்த சாம்பிள்ன்றது மாதிரி. அப்ப அந்த முழுமையாக அவர்கிட்ட இருக்கிற அந்த மஸ்கத்தும் வந்து இதே டேஸ்ட்லாம் இருக்கும்ன்றத அவர் எங்களுக்கு விளக்குறதுக்காக தார ஒரு மாதிரி, ஒரு சாம்பிள் தான் அந்த சின்ன துண்டு மஸ்கெட். அப்ப இதை மாதிரி நிறைய இடங்கள் நிறைய பழ வகைகளை விற்பாங்க அப்படி. ஏன்னா அப்படி பழ வகைகளை விற்பாங்க, வேற வேற சாப்பாட்டு பொருட்களை கூட விற்பாங்க. திராட்சை பழங்கள் எல்லாம் அப்படி சாப்பிட்டு பார்த்து வாங்குற சில பேர் புளிப்பா இனிப்பான்னு பார்க்குறேன், ரெண்டாவது டேஸ்ட் அப்படி ரெண்டு பார்க்கறதுக்காக ரைரோன்லேருந்து ஒன்று எடுத்து சாப்பிட்றோம். முழுமையாக இருக்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து அதனுடைய முழுமையான பண்புகளை விளங்கி கொள்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட சில கூறுகளை மட்டும் நாங்கள் எடுக்கிறத நாங்கள் சொல்லுவோம் என்னென்றால் மாதிரி. சரிதானே? ஏதோ ஒன்று இந்த ஒரு நாள் வித்து வாராரு. இல்லை கடைகள் இப்படியெல்லாம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த தான் நாங்க மாதிரி சொல்லுவோம். இந்த மாதிரி எடுப்பு முறைகளை வந்து பொதுவாக இரண்டு முறையில பிரிப்பாங்க. ஒன்று நிகழ்தகவு மாதிரி எடுப்பு, நிகழ்தகவற்ற மாதிரி எடுப்பு. அப்ப நிகழ்தகவு மாதிரி எடுப்புன்றது என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட நாங்க எதை எடுக்க போறோம்ன்றது எங்களுக்கு ஐடியா இருக்கா, ஆனா ஏதோ ஒன்று எடுப்போம் நாங்க. அதுக்குள்ள வந்து எங்களுக்கு இதைத்தான் எடுக்க போறோம்ன்ற மாதிரி இல்லை, ரெண்டமா எடுக்கிறது, ரெண்டாம் சாம்பிளிங் சொல்றோம். எழுமாறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிதானே? எழுமாறாக நாங்கள் எடுக்கிறது நிகழ்தகவு மாதிரி எடுப்போம். அப்ப இதுதான் வரும், இத்தனையில இதுதான் வரும் எங்களுக்கு தீர்மானிக்க முடியாததா இருக்கும். இது சுவரா இதுதான் வரும். அதே நேரம் நிகழ்தகவற்ற மாதிரி எடுப்புன்றது கிட்டத்தட்ட நாங்க டிசைட் பண்றது அல்லது இதானன்ற விஷயத்தை நாங்க ஏற்கனவே அறிஞ்சு கொண்டு நாங்க எடுக்கிறது நிகழ்தகவற்ற மாதிரி எடுப்போம். அப்ப நிகழ்தகவு மாதிரி எடுப்புக்குள்ள நாங்க பார்த்தோம்னா சாதாரண எழுமாற்று மாதிரி எடுப்பு, சாதாரண மாதிரி எடுப்பு. அடுத்த முறைமையான மாதிரி எடுப்பு, முறையான மாதிரி எடுப்பு சொல்லுவாங்க, முறைமையான மாதிரி எடுப்பு. அடுத்த படையாக்க மாதிரி எடுப்பு, அடுத்த கொத்து மாதிரி எடுப்பு என்று நான்கு முறைகள் அதுக்குள்ள சொல்லப்படுது. அதே போல நிகழ்தகவற்ற மாதிரி எடுப்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோக்க மாதிரி எடுப்பு, வசதி மாதிரி எடுப்பு, ஒதுக்கப்பட்ட அல்லது கோட்டா முறை அல்லது கோட்டா முறை என்று சொல்லுவாங்க, கோட்டா முறை மாதிரி எடுப்பு அல்லது பனிப்பந்து மாதிரி எடுப்பு. இந்த நான்கு, அதுக்குள்ள நான்கு, இதுக்குள்ள நான்கு உடையங்களை முக்கியமான மாதிரி எடுப்பு முறைகள் சொல்லி நாங்கள் சொல்றோம். பனிப்பந்து, வசதி, ஒதுக்கீட்டு மாதிரி, அடுத்தது நோக்க மாதிரி. ரைட். அப்ப இதுல வந்து எங்களுக்கு இந்த பண்புசார் ஆய்வை பொறுத்தவரை கூடுதலாக இந்த நிகழ்தகவற்ற மாதிரி எடுப்பு தான் கூடுதலாக முக்கியத்துவப்படுத்துன்னு சொல்லப்படுது. வேற ஆய்வுகள் வேற இதுகள் இருந்தாலும் அதில் வந்து முக்கியமான நிகழ்தகவற்ற மாதிரி எடுப்பு தான் அதுக்குள்ள முக்கியத்துவப்படுத்து. ஆனால் எங்களுக்கு சில தகவல்கள் அதே நேரம் ஒரு சில விடயங்களை நாங்கள் வந்து சரியாக எடுக்கணுமா இருந்தால் நிகழ்தகவு மாதிரி எடுப்பு தான் எங்களுக்கு பொருத்தமாக இருக்கு. இப்போ ரெண்டும் கூடுதலாக யூஸ் பண்ணுறது தான் பண்ணாமல் இல்லை, நிகழ்தகவு மாதிரி எடுப்பு தான் கூடுதலாக செய்வோம். சில வேளைகளில் எங்களுக்கு நிகழ்தகவற்ற மாதிரி எடுப்பு முறைகள் பயன்படுத்தப்படும். சரிதானே? அப்ப இந்த 8 மாதிரி முறைகளின் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சரிதானே? 8 மாதிரிகள் ஒவ்வொன்றும் என்னென்னன்ற விஷயமும் அதுகளுக்குரிய உதாரணங்களும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். நாளைய தினம் உங்களுக்கு வகுப்பினுடைய மீதி பகுதி நடைபெறும். உங்களுக்கு இதில் பார்த்த விடயங்களுடைய உங்களுக்கு மாதிரி இருந்தால் என்ன, அதுக்குள்ள என்னென்ன வகை மாதிரி எடுப்பு முறைகளை வந்து எப்படி பாகுபடுத்துகிறோம், அதே நேரம் இந்த மாதிரிக்குரிய மாதிரியினுடைய வகைகள் என்ன, அந்த வகைகளுக்குள்ள வந்து நாங்கள் ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு முக்கியத்துவம் பெறுது போன்ற விடயங்கள் நாங்கள் அதுக்குள்ள பார்ப்போம். சரிதானே? குரூப்ல வந்து வினா தொடர்பாக நான் அதில் போடுவேன். மாதிரி இதுகள் குரூப்பில் இருக்கிறார், குரூப்பில் ஃபாலோ பண்ணுங்க. வகுப்புகள் நிறைவு பெற்றதுக்கு பிறகுதான் மாதிரி வினா பத்திரம் இதில் போடப்படும். சரியோ? ரைட். அப்ப எங்களுக்கு இந்த மாதிரிகளுக்குள்ள இந்த நான்கு மாதிரிகளையும் பற்றி நாங்கள் பார்த்தீங்க சுருக்கமாக. இவை நான்கும் வந்து எங்களுக்கு நிகழ்தகவு மாதிரி. இது வந்து எடுக்கிறது எங்களுக்கு இந்த இதுல வந்து குறைவாகத்தான் எடுக்கப்படுது. சில வழியில் எடுப்பாங்க குறைவு. நிகழ்தகவற்ற மாதிரி முறைகளைத்தான் நாங்கள் கூடுதலாக இந்த குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச்சில் பயன்படுத்துகிறோம். அதில் ஒன்று வந்து நோக்க மாதிரி எடுப்பது. நோக்க மாதிரிக்கு இன்னொரு பேர் வந்து தீர்மானிக்கப்பட்ட மாதிரி. அப்ப தீர்மானிக்கப்பட்ட மாதிரியில நோக்க மாதிரியில என்னென்றால் ஒரு விளக்கம், ஒட்டுமொத்த மொத்த குடியிலிருந்தும் எங்களுடைய ஆய்வினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்கு மிகவும் பொருத்தமான மாதிரிகளை நாங்களாக தெரிந்தெடுக்கிறது. இதை நாங்க நோக்க மாதிரின்னு சொல்லுவோம். இப்ப ஊர்ல வந்து இன்னொரு விஷயம் சொல்லலாம். பிரதேச சபை எலெக்ஷன் வரும், என்ன பாராளுமன்ற எலெக்ஷன் வரும். அந்த நேரத்துல பாராளுமன்ற உறுப்பினர் வர்றது. அப்ப இலங்கை இப்ப ஒரு கட்சியினுடைய ஆதரவாளர் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அவங்கள துண்டு கூலிக்கு எடுக்கிறல்ல, குலுக்கல் முறை எழுமாறு. ஆனால் இவங்களை போட்டால் வெற்றி கிடைக்கும் என்ற ஏதோ ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அவங்களை தெரிவு செய்யப்படுவாங்களா இருந்தால் அதை மாதிரி தான் அது நோக்க மாதிரிக்குள்ள வரும். அதே போல இதுக்கு இப்ப நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டின உதாரணத்தின்படி ஒட்டுமொத்தமாக 39 கிராம பிரிவுகள் இந்த பிரதேசத்தில் இருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட டிவிஷனுக்குள்ள அதுல வெள்ளத்தால பாதிக்கப்படுகின்ற பகுதிகளில் முக்கியமானது கிராமங்களுக்குள்ள இருந்து 10 எடுத்திருக்கிறேன் நான் இந்த ஆய்வுக்கு. அப்ப அந்த 10ஐயும் வந்து நான் தீர்மானிக்கப்பட்ட மாதிரி அல்ல நோக்க மாதிரி அடிப்படையில் தெரிவு செஞ்சிருக்கிறேன். நோக்க மாதிரி என்று சொன்னால் எங்களுடைய ஆய்வுடைய நோக்கத்தை அடைகிறதுக்கு ஏற்ற தரவுகளை மேக்சிமம் எடுக்கக்கூடிய மாதிரிகளை தெரிவு செய்கிறது. சரிதானே? அப்ப எடுத்து தான் அப்புறம் அந்த 10 குள்ளையும் இருந்து தேவையான மாதிரிகளை நான் எடுத்துக்கிறேன். பாருங்க, இப்ப அந்த அதில் சொல்லப்பட்ட 10 ஜிஎன் டிவிஷனுக்குள்ளேயும் இருந்து பிறகு எனக்கு தேவையான மாதிரிகளை எடுத்திருக்கிறேன். சரிதானே? அப்ப அதை நாங்க சொல்லுவோம் நோக்க மாதிரி.
சரியோ? நோக்க மாதிரினாக்குள்ள அந்த ஆய்வுடைய நோக்கத்தை வந்து கூடுமான வரைக்கும் தரவு தரக்கூடியது. இப்போ உதாரணமா இன்னொரு வகையில நாங்க பார்த்தோம்டா, ஒரு ஒரு ஊர்ல போய் நாங்கள் என்ன எப்படி சொல்லுமே, ஒரு இளைஞர்கள் அல்ல சாரி இளைஞர்கள் என்ன என்ன தொலைபேசி பாவனையும் அதனுடைய பாதிப்புகளும் என்ற தரவு நாங்கள் எடுக்க போறோம்டா. நாங்க போய் ஒரு 2 வயது பிள்ளைகிட்ட போய் எடுக்கல. நாங்க என்ன செய்வோம், இந்த ஏஜ் கேட்டகரிக்குள்ள எடுத்தால் எங்களுக்கு பொருத்தமா இருக்கும் அந்த மாதிரி எடுப்போம். வயசு போனவங்கள்ட்ட எடுக்கல, அவங்களும் சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் எங்கிட்ட ஆள்கிட்ட தரவு கூட வருமோ அவங்கள சாம்பிளா தெரிவு செய்து கொண்டுதான் இந்த நோக்க மாதிரில தீர்மானிக்கப்பட்ட மாதிரி. இதை எடுத்த மனுஷனா உண்மையாகவே அந்த ஆய்வினுடைய முடிவு வந்து மேக்சிமம் அக்குரேட்டா இருக்கும். ஆனால் சில சிக்கல்கள் இருக்குது. ஆய்வாளனுக்கு அந்த ஆய்வு பிரதேசம் பற்றியும் அந்த மாதிரியை பற்றியும் முன் அறிவும் நல்ல ஒரு தெளிவும் இருக்கும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா என்றால் வசதி மாதிரி எடுப்பு. அப்ப இந்த வசதி மாதிரி எடுப்புன்றது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா வைக்கிறதுக்கு தானே எல்லாருக்கும் விளங்குதா நான் சொல்றது? இந்த வசதி மாதிரி எடுப்புன்றது உண்மையாகவே ஆய்வாளனை பொறுத்த வரைக்கும் ஆய்வை வந்து வேகமாக முடிக்கணும். அப்ப அவருக்கு அண்மித்த அல்லது யாருக்கிட்ட போனால் தரவுகளை வேகமாக எடுக்கலாம், செலவு குறைவாக எடுக்கலாம் என்றது கருதி தன்னுடைய சொந்த தனக்கு இருக்கிற சொந்த வசதிக்காக, வசதி என்றது தனக்கு இலவுபடுத்தல் ஈஸிக்காக மாதிரிகளை தெரிவு செய்கிற முறை வசதி மாதிரி சொல்லப்படும். உண்மையாகவே அதுக்கு எதிரானது இது வசதி மாதிரி. ஏனென்றால் அதுல வந்து எங்களுக்கு எங்க உண்மையா பாதிக்கப்படுற பிரதேசம் தேடி எடுப்போம். இது வந்து தனக்கு பக்கத்துல எங்க இருக்குது அந்த பிரதேசம், அல்ல சில பிரதேசத்துக்கு போக இயலாது, அபாயமான பிரதேசம், இங்க போனா பெரிய ஆபத்து வரும் என்று பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆபத்து வரலாம், என தனக்கு தூரம், செலவு கூடியது, இப்படிப்பட்ட பல்வேறு காரணங்களுக்காக தனக்கு அருகாமையில் இருக்கிறவர்களிட்டிருந்து மட்டும் தரவுகள் எடுத்துக்கொண்டு அந்த ஆய்வை செய்கிறது வசதி மாதிரி சொல்லப்படும். உண்மையாகவே இந்த வசதியை மாதிரியை பொறுத்த வரைக்கும் சில வேளைகள்ல ஒரு உங்களுக்கு பிழையான முடிவுகளை அல்லது தவறான முடிவுகளையும் கூட தரும். ஏன்னா உண்மையாக பாதிக்கப்படுற ஆட்கள் இருக்கிற இடம் வேறையா இருக்கும். நாங்க பக்கத்துல இருக்கிற ஆட்கள் எடுக்கக்குள்ள அந்த பாதிக்கப்படுற ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம். ரைட். அடுத்தது பங்கு வீத மாதிரி முறை. பங்கு வீத மாதிரி முறைன்றது கிட்டத்தட்ட ஒரு குவாட்டா முறைன்னு சொல்லுவாங்க. கோட்டான்னு சொல்லுவாங்க. அப்ப கோட்டா முறைன்னு சொன்னா கிட்டத்தட்ட இத்தனை வீதம், 50 வீதம், 30 வீதம், 20 வீதம் என்ற அடிப்படையில அங்க ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை வந்து தன்னுடைய விருப்பத்தின் படிவு தெரிவு செய்து, தன்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தெரிவு செய்து பங்கு வீதம் இத்தனை பெர்சன்டேஜ் என்றால் அது ஓகே, இத்தனை பெர்சன்டேஜ் தான். எழுமாறெல்லாம் பார்க்கறதில்ல. அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குற கோட்டா முறைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பனிப்பந்து மாதிரி அல்ல தொடர்முறை மாதிரின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பனிப்பந்து மாதிரி என்று சொல்ற ஸ்னோபால் என்று சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா ஒரு தொடர்முறை மாதிரி என்று சொல்லி சொல்லப்படுது. உண்மையாகவே இந்த பனிப்பந்து மாதிரி எடுப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி சொன்னால், ஒரு ஆய்வொன்றுக்கு நாங்க போறோம், ஒரு சாம்பிள் எடுக்கிறதுக்காக போறோம் ஒரு நபர்கிட்ட, அவர்கிட்ட இருந்து நாங்க அடுத்த ஆளை கேட்டு இன்னொரு ஆளை கேட்டு எடுத்துக்கொண்டு எடுத்து எடுத்துக்கொண்டு அப்படி நாங்க போறதை நாங்க சொல்றது பனிப்பந்து மாதிரி எடுப்போம். உதாரணமாக பாருங்க, ஒரு ஆராய்ச்சியாளர் அறியப்பட்ட நபர்களை ஒரு சிறிய மக்கள் தொகையோட தொடங்கி ஆய்வில் பங்கேற்ற வேண்டிய மற்றவர்களை அடையாளம் காண அந்த ஆரம்ப பங்கேற்பாளர்களை கேட்டு மாதிரி விரிவுபடுத்துவதன் மூலம் தெரிவு செய்யப்படும் பனிப்பந்து மாதிரி. இப்ப நான் வந்து ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு கண்டிக்கு போறேன், இல்லை ரிங்கோக்கு போறேன், அங்கு நான் இப்ப இந்த இதுல எங்கள்கிட்ட அந்த படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்க என்ன செய்ய போறோம், ஒவ்வொரு ஏதோ ஒரு வகையில மாணவர்களை சந்திக்க போறோம்.
என்ன ஒரு சந்திக்க எப்படி படிக்கிறாங்க அல்லது ஏதோ சந்திக்க போறோம்னு வைங்களேன். ரிங்கோ வந்திருக்கு, சந்திக்க போறோம். அப்ப அங்க முதலாவதாக நான் எனக்கு தெரிந்த ஒரு நபரை, ஒரு ஸ்டூடெண்டை நான் சந்திக்கிறேன். அப்ப தெரிந்த ஒரு நபரை நான் கமல் என்று சொல்லி ஒருவரை சந்திக்கிறேன்னு வைங்க. இப்ப கமலை சந்தித்ததுக்கு அப்புறம் கமல் சொல்றாரு, சார் அடுத்தவர் வந்து இந்த ரோட்டில இருந்து பக்கத்துல இருக்கார், அடுத்தவர் இவிடத்தை போனீங்க என்றால் அவற்றை வீட்டையும் போயிடலாம். அப்ப நான் அடுத்தவற்றை விட்ட போறோம். போனதுக்கு பிறகு இவர் சொல்றாரு அவற்றை வீடு அவட இருக்கு, இதுல இருந்து மற்ற ஆளை விட அவட இருக்கு. அப்புறம் அப்படி போகக்குள்ள போகக்குள்ள அவர்கிட்ட இருந்து கேட்டு நான் அன்றைய தினம் ஒரு 10 பேரை சந்திச்சு இல்லை 10 பேர்ட்ட வீட்டை போய் வரக்கூடிய மாதிரி அமையும் போகுது. அது வந்து பனிப்பந்து மாதிரி அப்படின்னு சொல்லி ஆய்வில வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட இருந்து கொண்டே மற்ற ஆளை வந்து நாங்கள் மற்ற மாதிரியை வந்து தெரிவு செய்தது. அப்ப இந்த பனிப்பந்து மாதிரியை பொறுத்த வரைக்கும் நேர்கோட்டு பனிப்பந்து மாதிரி எடுப்பு, பாகுபாடற்ற அடுக்கு மாதிரி எடுப்பு, பாகுபாடுடைய அடுக்கு மாதிரி எடுப்பு என மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றது. அப்ப நேர்கோட்டு மாதிரி, அடுக்கு மாதிரி. நேர்கோட்டு மாதிரி ஒன்றுதான் இருக்குது. அதே நேரம் அடுக்கு மாதிரி வந்து அடுக்குக்குறி, பாகுபாடற்ற பாகுபாடுடைய சொல்லி ரெண்டாக பிரிக்கப்படுது. சரிதானே? ரைட்.